இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரை சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. தினந்தோறும் கொண்டாட முடியாதவங்க வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, அஷ்டமி திதி இவை அனைத்தும் இந்த வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். அந்த நாட்களில் கொண்டாடலாம். சக்தி உபாசகர்கள் ஒன்பது நாளுமே விரதம் இருந்து ரெண்டு வேளையுமே பூஜை செஞ்சு இதை கொண்டாடுவாங்க. வாராகிக்காரனோட வாதிடாதேன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வாராகி அம்மன் வீர தீர பராக்கிரமம் கொண்டவள். அவளுடைய பக்தர்களுக்கு ஏதேனும் தீங்கு நேர்ந்தால் அம்மன் ஓடோடி வந்து பக்தர்களை காப்பதோட எதிரியை துவம்சம் செஞ்சுருவாங்க. இந்த வாராகி வழிபாடு, அதாவது ஆஷாட நவராத்திரி தஞ்சை பெரிய கோவில் வாராகி அம்மன் சன்னதியிலையும், உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கும், மற்ற தனி கோவில்களில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த வீர தீர பராக்கிரமம் கொண்ட இந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்து நாமும் வாழ்வில் வெற்றி பெறுவோம். விவசாயிகளின் உற்ற தோழியாக இருப்பவள் இந்த வாராகி தாய்.